ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம், துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லாவே ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம இங்கே வாணலில் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, கொஞ்சம் கடலெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா வதக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஊற வச்சுருந்த பருப்பை வந்து எடுத்துக்கணுங்க. எடுத்ததுக்கப்புறம் வரமிளகா, உப்பு, சோம்பு இதை மூணையும் நல்லா போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வெங்காயம், தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறப்ப இதை ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம உருண்டை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்குங்க. வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அந்த விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த ஜாரில் இருக்கிறதே நல்லா கழுவி நல்லா ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் வரமிளகா, புளிக்குழம்பு தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டையை வந்து அந்த குழம்புல ஆட் பண்ணலாங்க. என்னடா இவங்க ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுருந்த எல்லாமே போட்டோம்னா அது உடஞ்சி போயிருங்க. அதனால் அந்த குழம்புல வந்து ஒவ்வொன்றா தாங்க ஆட் பண்ணணும். இல்லைன்னா நம்ம அப்புறம் இவ்வளோ நேரம் வச்சதே வேஸ்ட்டாக போயிருங்க. ஒவ்வொன்றா ஆட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாங்க அந்த புளிக்கரைசல்லாம் நான் குழம்புல ஆட் பண்ணுவேன். இந்த உருண்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.